அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உத்தம நபியின் உணவு முறைகள். நம்முடைய கவனத்தில் இல்லாத ஒன்று இந்த உணவு முறை. உதாரணமாக ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கொண்டால் அதை மற்றவர்களுக்கு தருவதற்கு நாம் தயங்குவோம். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை பகிர்ந்து கொடுப்பார்கள். உதாரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பால் குவளை வந்தால் அதனை சபையில் உள்ள மற்ற சஹாபாக்களுக்கு அதனை பகிர்ந்து கொடுப்பார்கள். அப்துல்லா இப்னு பஸ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்துக்காக அழைத்தார்கள். அப்பொழுது அவர்களுடன் இருந்த மற்ற சஹாபாக்களையும் கூட அழைத்து சென்றார்கள். இதனை நாம் அறிந்திருப்போம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் நுழைந்த பிறகு அந்த உணவுக்கு துவா செய்து மற்ற அனைத்து சஹாபாக்களும் அதனை உண்டார்கள். இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவிற்காகவும் துவா செய்தார்கள், அந்த உணவை கொடுத்தவர்களுக்கும் துவா செய்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் ஃபீமா ரஸக்தஹும் ஃபக்ஃபிர் லஹும் வரஹும். இறைவா, நீ இவர்களுக்கு அளித்த உணவிலே பரக்கத் செய்வாயாக, அவர்களை மன்னித்து இரக்கம் காட்டுவாயாக. அன்னை ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி கூறும் பொழுது இவ்வாறாக கூறுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ண அமர்ந்தால் அவர்கள் ஒரு அடிமையைப் போல பேணுதலாக நின்று அமர்வார்கள். ஆமாம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ணும் பொழுது பேணுதல் காமிப்பார்கள், நடுநிலையாக இருப்பார்கள், கண்ணியம் காட்டுவார்கள், வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், மற்றவர்களுக்கு பகிர்ந்து தருவார்கள், மற்றவர்களுடன் சேர்ந்து அமர்ந்து உண்ணுவது பிரியப்படுவார்கள். எந்த பொருளாக இருந்தாலும் அதனை உண்ணும் பொழுது பிஸ்மில்லா கூறி உண்ணுவார்கள். முடிக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று இறைவனை புகழ்ந்து உண்ணுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கைர முகுஃபி வலா முவத்திஅன் வலா முக்னி அன்ஹு ரப்பனா அஸ்ஸ வஜல் என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான 16 உணவுகள். அதில் கருஞ்சீரகம், வெள்ளரிக்காய், வினிகர், பேரித்தப்பழம், அத்திப்பழம், ஆலிவ் பழம், பால், தேன், தர்பூசணி, திராட்சை, பார்லி, இறைச்சி, ரொட்டி, சுரைக்காய், இந்த அனைத்து பொருள்களிலும் மருத்துவ குணங்கள் மிகுந்து இருக்கின்றன. அதனை தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி உண்ணுவார்கள். இதனை போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி நடத்தையை நாம் பின்பற்றி வாழ்வோம். அல்லாஹ் நமக்கு ஆஃபியத்தை வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.